எதிர்ப்பு சக்திகள் நம்ம உடம்புல குறையிறனால சில இன்ஃபெக்ஷன் வந்து நமக்கு அதிகமாக வருது. அது கொஞ்சம் டீப்பாக உள்ளே போயிடுச்சு, டீப் ஃபேஷியாவை போய் அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ரோடைசிங் ஃபேஷியைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். உடம்புல எந்த பகுதியை வேணாலும் இதை அஃபெக்ட் பண்ணலாம். யாரெல்லாம் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்ஃபெக்ஷன் பற்றி நிறையா பேசியிருக்கோம். மூளையை சுற்றி உள்ள திரவத்தில் இன்ஃபெக்ஷன்றது மெனிஞ்சைட்டிஸு, என்கெஃபலைட்டிஸ், அந்த மூளை காய்ச்சல் பற்றி பேசியிருக்கோம். இன்றைக்கி தோல், அதுக்கு அடியில் உள்ள சப்குட்டேனியஸ் டிஷ்யூ, இதில் இன்ஃபெக்ஷன் வந்தால் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இது ரொம்ப காமனாக இருக்குது இப்போ. ஏன்னா நிறைய பேத்துக்கு வந்து ரொம்ப நாள் வியாதிகளுக்கு மாத்திரை சாப்பிட்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சர்க்கரை வியாதிக்கு சாப்பிட்றாங்க, கிட்னி ப்ராப்ளம்க்கு, ஹார்ட் ப்ராப்ளம்க்கு, இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது, ரொமட்டாய்டு ப்ராப்ளம்க்கு, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாளடைவில் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எதிர்ப்பு சக்திகள் நம்ம உடம்புல குறையிறனால சில இன்ஃபெக்ஷன் வந்து நமக்கு அதிகமாக வருது. அதில் ஒன்று தான் இந்த cellulitis அப்படின்ற கண்டிஷன். Cellulitis அப்படின்னா அந்த வார்த்தையிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, தோல், அதுக்கு கீழே உள்ள சப்குட்டேனியஸ் டிஷ்யூ, இது ரெண்டும் இன்ஃபெக்ட் ஆனால் அது வந்து பாக்டீரியல் கிருமினால் இருக்கலாம், பூஞ்சையினால் இருக்கலாம். ரொம்ப இது ரெண்டு தான் ரொம்ப காமனாக இந்த இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணுது. இதனால் வர்றதை வந்து நம்ம பாக்டீரியல் cellulitis, ஃபங்கல் cellulitis அந்த மாதிரி சொல்கிறோம். அது கொஞ்சம் டீப்பாக உள்ளே போயிடுச்சு, டீப் ஃபேஷியாவை போய் அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ரோடைசிங் ஃபேஷியைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் மெடிக்கல் டெர்மினாலஜி. நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா இது ஏன் வருது, வராமல் தடுக்க நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுதான். இப்போது இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல உள்ளே நுழைஞ்சிருது. நுழைஞ்சு அதில் வந்து தோலும் அதுக்கு அடியில் உள்ள டிஷ்யூம் அஃபெக்ட் ஆகுது. இது எங்கெல்லாம் அஃபெக்ட் ஆகலான்னு பார்த்தீங்கன்னா, தோலும் சப்குட்டேனியஸ் டிஷ்யூம் இல்லாத இடம் எங்கே இருக்குது? எல்லாமே அதுதானே. ஸோ கண்ணை சுற்றி இருந்தால் பெரிய ஆர்பிட்டல் செல்லுலைட்டிஸு, இந்த இடத்துல இருந்துச்சுன்னா ஃபேஷியல் செல்லுலைட்டிஸு, மார்பக பகுதியில் இருந்துச்சுன்னா பிரெஸ்ட் செல்லுலைட்டிஸ், கையில் இருந்துச்சுன்னா ஆர்ம் செல்லுலைட்டிஸு, காலில் இருந்துச்சுன்னா லெக் செல்லுலைட்டிஸ், இந்த மாதிரி. அப்புறம் ஈவன் மோஷன் போகிற இடத்துக்கு சுற்றி இருந்துச்சுன்னா பெரியானல் செல்லுலைட்டிஸு, பெரினியல் செல்லுலைட்டிஸு, இந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அதுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள அந்த பார்ட்டை போட்டு செல்லுலைட்டிஸ்னு சொல்லிடுவோம். ஸோ உடம்புல எந்த பகுதியை வேணாலும் இதை அஃபெக்ட் பண்ணலாம். யாரெல்லாம் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா, சர்க்கரை வியாதி, நான் ஏற்கனவே சொல்லலை, ரொம்ப நாள்பட்ட வியாதிக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நமக்கு எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு அதனால வரும். இப்போ வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, கால் இருக்குது, நகம் நல்லா பெருசாக வச்சுருக்காங்கன்னா சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சொரிஞ்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஸ்கின்ல வந்து ஒரு பிரேக் விழுகும்ல சொரிஞ்சிட்டே இருக்கும்போது. ஸோ அது வழியாக வந்து நமக்கு பாக்டீரியா அதெல்லாம் உள்ளே போயிட்டு அதனாலேயே cellulitis வரலாம். ஸோ நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பனி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் அப்ளை பண்ணுது, மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறது. ஸோ அதனால் ட்ரை ஸ்கின் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். அப்போ நமக்கு அரிப்பு வராது. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேஷண்ட்டு அரிக்குது அரிக்குதுன்னே சொன்னாங்க. ஏன்னா ட்ரைனஸ். இப்போ வந்து நமக்கு வந்து இந்த பனிக்காலத்தில் ஸ்கின்னு ட்ரை ஆகிடும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏசிலே இருக்காங்க, ஏசிலே இருக்கும்போது ட்ரை ஸ்கின் வந்துடும், அதனால ஒரு இச்சிங் வரும். நம்ம என்ன சோப் யூஸ் பண்ணுறோம், இது எல்லாமே முக்கியம் இந்த ட்ரை ஸ்கின்னுக்கு. ஸோ அதனால் ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறதை நம்ம வழக்கப்படுத்திக்கணும். அடுத்து வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன் ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனாலையும் நமக்கு இந்த cellulitis வந்து ஒரு ஆண்டில் எப்போ வேணாலும் வரலாம். ரொம்ப காமனாக வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது வரும். ஸோ இதில் வந்து நம்ம எப்படி தடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, தோலை நல்லா பராமரிச்சுக்கணும். தோலுக்கு தேவையான உணவு, நம்மளோட சத்தான உணவுகள், சரிவீத உணவு. நம்ம சேனலில் ஏற்கனவே சரிவீத உணவுனா என்ன, எதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும், மெக்னீஷியம், சோடியம், பொட்டாசியம் எல்லாத்த பற்றியும் பேசியிருக்கேன். ஸோ அதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். ஈவன் நம்ம குர்குமின் மஞ்சளோட மகத்துவம் கூட நம்ம பேசியிருக்கோம். முதல்ல மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஒரு ஆன்டி இன்ஃபெக்டிவ் ஏஜென்ட்னே சொல்லலாம். இப்போ அந்த பழக்கங்கள்லாம் இல்லை நம்மக்கிட்ட. அதனால் ஸ்கின்னை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கணும். நம்மளோட இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தியை நல்லா பலப்படுத்திக்கணும். அதுக்கு தான் நல்ல உணவு சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, எக்ஸசைஸ் பண்ணுறது. என்னென்னா நம்ம உடம்புல லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அது வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ காலில் பார்த்திங்கன்னா வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம வந்து அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் அழகாக பம்ப் பண்ணி வேலை கொண்டு வரல அப்படின்னா என்ன ஆகும்னா இன்ஃபெக்ஷன் ரேட் அதிகம். காமனாக பார்த்தீங்கன்னா cellulitis எங்கே வரும் அப்படின்னா காலில் தான் வரும். நிறைய பேத்துக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்ன பண்ணணும்னா அவங்கள அட்மிஷன் போட்டு அந்த நீர் சத்தங்க அதிகமாக இருக்கும்ல, அதுக்கு ஒரு அல்ட்ராசவுண்ட் தெரப்பி கொடுத்து, வார்ம் தெரப்பி கொடுத்து, என்னென்னவோ பண்ணி அந்த வீக்கத்தை வற்ற வைக்கிறது, அப்புறம் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறது, என்ன கிருமினால் வந்துச்சு, ஃபங்கஸ்னால எல்லாமே பார்த்து அதுக்கு மாற்று மருந்து கொடுக்கும்போது அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். ஆனால் சில கண்டிஷனில் வந்து சில பேர் கவனிக்காமல் விட்ருவாங்க, இன்றைக்கி சரியாகும் நாளைக்கு சரியாகும்ட்டு விட்ருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா செப்சிஸ், அது வந்து ஸ்கின்னுலேருந்து ரத்த குழாய்க்குள்ளே போயிட்டு உடம்பு ஃபுல்லாக பரவிடும். ரத்தம் வழியாக பரவிடுச்சுன்னா அதை செப்சிஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி செப்சிஸ் ஆகிடுச்சுன்னா அது உயிருக்கே ஆபத்தாக போயிடும். ஸோ அந்த செல்லுலைட்டிஸில் கிரேடிங் இருக்குது, ஒன்லேருந்து நாலு கிரேடு இருக்குது. இந்த நாலாவது கிரேடுக்கு நம்ம போக விட்டுட்டோம் அப்படின்னா அவங்கள காப்பாற்றுறது ரொம்ப சிரமமாக போயிடும். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உள்ளடங்க பரவி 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 கேங்க்ரீனாக மாறி கால் எடுக்கிற அளவு கூட போயிடலாம். ஸோ அதனால் இதுதானே ஒரு தோலில் வர இன்ஃபெக்ஷன் தானே அசால்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் வீக்கமாக இருந்துச்சுன்னா உடனே போய் டாக்டரை பார்த்து அதை சரி பண்ணிக்கணும். இவ்வளோ தாங்க cellulitis. இதை தாண்டி வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.